ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த முயற்சியிலே வெற்றியும் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதற்கு உறுதுணையாக இருப்பது நீங்களும் தான். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நல்ல பதிவு, நல்ல ஒரு நிகழ்வு, நல்ல ஒரு மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா, வருகிற பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய அப்பாவுக்கு பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள் என்றைக்கு அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் இந்த உலகம் முழுக்க இருக்கிற அப்பாவுடைய சொந்தங்கள், பிள்ளைகள் அனைவரும் இணைந்து ஒரு முடிவெடுத்து பாபாவுடைய சாய்ராம் அப்படின்னாலே ராமர் தான் அப்படின்னு. ஸோ அந்த ராமர் பிறந்த நாளை அவர் சொல்லத்துக்கு அவர் சொன்ன அந்த சொற்படி அன்னைக்கு தான் நான் பிறந்த நாள் அப்படின்னு அவர் சொன்னது சொன்னதுபடி நாம் என்ன செய்கிறோம், அவருடைய பிறந்த நாளை அவருடைய பிள்ளைகளெல்லாம் இணைந்து கொண்டாடுறோம். அவர் எங்கு பிறந்தார், என் என்ன குலம், என்ன இனம், என்ன மதம் அப்படிங்கிறத தெரியாமல் மறைச்சிட்டார். இருந்தாலும் இந்த பிள்ளைகளெல்லாம் இணைந்து அவருடைய பிறந்த நாளை ஸ்ரீராம நவமி அன்றைக்கு கொண்டாடுவதாக முடிவெடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். கடந்த பல ஆண்டுகளாக, நூறு ஆண்டுகளாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அவர் இருக்கும்பொழுதே அப்படிதான் செஞ்சோம். ஸோ அந்த நாள் இந்த ஆண்டு எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா? அந்த நாள் இந்த பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அதுக்காக எல்லாரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து ரொம்ப விமர்சையாக நம்ம செய்யறதுக்கு முடிவெடுத்திருக்கிறோம். நம்ம இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் சிறப்பான அந்த அப்பாவுடைய பாடல்கள், அவருடைய திருநாமங்களை சொல்லி வருகிற பஜனை பாடல்கள், பக்தி இன்னிசை, அப்புறம் வந்து முக்கியமாக நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் நடக்கிற தொடர்ச்சியாக நடக்கிற விமர்சையாக நடக்கிற அன்னதானம், தொடர் அன்னதானம், மகா அன்னதானம், சாதாரணமல்ல, வடை பாயசம் எல்லாம் போட்டு ரொம்ப சிறப்பான ஒரு அன்னதானம் அன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். அது மட்டுமல்ல, இங்கே செய்கிறது மட்டுமல்ல, இன்னைக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம ஏற்கனவே நம்ம நேரடியாக சீரடிக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற துவாரகாமாயி சாவடி பக்கத்துல இருந்து நம்ம வந்து அன்னதானம் பெருமளவில் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இந்த நாள், இந்த சிறப்பான அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு நம்மளால சீரடியிலேயே அன்னதானம் பண்ண முடியுது அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் அதற்கான ஏற்பாடுகளை அங்கிருந்து செய்துட்டு வந்திருக்கிறேன். இனிமே நம்ம வந்து சீரடியிலையும் தொடர்ச்சியாக அன்னதானம் பண்ண போகிறோம். அந்த சாவடிக்கு எதிர்க்க வச்சு நீங்கள் போன பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே போய் நம்ம வந்து அன்னதானம் பண்ணோம். அது மாதிரி தொடர்ச்சியாக நம்ம இனிமேல் அங்கே பண்ண போகிறோம், இங்கேயும் பண்ண போகிறோம். இது சின்ன சீரடி, இங்கேயும் பண்ணுறோம் அன்னதானம். அது பெரிய சீரடி, அங்கேயும் பண்ணுறோம். எங்கும் அவர் இருப்பார் இல்லையா, அது மாதிரி எங்கேயுமே நம்ம பண்ணுறோம். இது மட்டுமல்ல, ஏழைகளுடைய வீடுகளை தேடியும் போய் நம்ம வந்து அவருக்காக அவர் செய்த அந்த அன்னதான பணியை அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய பக்தர்களாக இருக்கிற, அவருடைய சேவகர்களாக இருக்கிற நாமும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்குது. அன்னைக்கு அந்த இன்னிசை கூட்டு பிரார்த்தனை, முக்கியமான கூட்டு பிரார்த்தனை, மாஸ் பிரேயர் அன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். உங்களுடைய பிரார்த்தனைகளையும் கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைங்க. இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு பண்ணுங்க. அதை பார்த்து உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களுடைய பிரார்த்தனை விவரங்கள் எல்லாத்தையுமே இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்போம். நீங்கள் மிஸ்கால் கொடுத்தா கூட பரவாயில்ல, அந்த மிஸ்காலில் நாங்கள் வந்து உங்களை கேட்டு என்ன பிரார்த்தனைங்கிறத கேட்டு உங்களுக்கான பிரார்த்தனையை அப்பா கிட்ட ஒப்படைப்போம், சேர்ப்பிப்போம். அது அவர் சீர் சீர்தூக்கி பார்ப்பார். அது நியாயமான பிரார்த்தனை அப்படின்னா ஒன்று ஒன்றுத்தையும் சீர்தூக்கி பார்ப்பார், படிப்பார், பைசல் பண்ணுவார். அதுதான் அப்பா கிட்ட இருக்கிற ஸ்பெஷல், எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதான். ஆகினால அந்த நாளுக்காக காத்திருந்தோம், இந்த வருடம் முழுக்க காத்திருந்தோம். அந்த நாள் வருகிறது. அந்த நாளில் நம்ம எல்லாரும் இணைஞ்சிருப்போம். எல்லாரும் அப்பாவுடைய அதே எண்ணத்திலே இருப்போம். அவர் செய்த அன்னதானத்தையும் அவர் செய்த அவர் இசைனாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பாடல்கள் பஜனை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். பண்டரிபுரமே பண்டரிபுரமே அவர் தான், அந்த பாண்டுரங்கனே அவர் தான். அதனால அவருடைய பாடல்களை, பக்தி இன்னிசையை நாமும் இணைந்து செய்வோம். மகிழ்ச்சியாக இருப்போம். மகிழ்ச்சியை அனைவருக்கும் தருவோம். மகிழ்வித்து மகிழ்வோம். ஆகவே அனைத்து சாய் சொந்தங்களும், நேரடியாக வரக்கூடிய சொந்தங்கள், அருகாமையில் இருக்கிற சொந்தங்கள், பந்தங்கள், ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே இங்கே குழுமி விடுங்கள். வெகு தொலைவில் இருக்கிற இந்த தமிழ் மாநிலத்திலோ அல்லது இந்திய நாட்டிலோ இருக்கிற பிள்ளைகள், வர முடிந்தவர்கள் நேரடியாக வாருங்கள் வாருங்கள் என்று வரவேற்கிறேன். அதுபோல வெளிநாடுகளில் இருக்கிற அனைத்து சாய் சொந்தங்களும் எங்களோடு இணைந்திருங்கள். எண்ணங்களால் மட்டுமல்ல, உள்ளங்களால் மட்டுமல்ல, உங்களுடைய செய்கைகளால், உங்களுடைய பிரார்த்தனைகளால் எங்களோடு இணைந்திருங்கள். நமக்கு தான் இருக்குது இல்லையா? பெங்களூரில், மற்ற நகரங்களில், வேலூரில், மதுரையில், எல்லா ஊர்லேயும் நமக்கு பிரான்ச் இருக்குது. அதே மாதிரி கனடாவில் பிரான்ச் இருக்குது, மலேசியாவில் பிரான்ச் இருக்குது, இன்னும் சிங்கப்பூரில், ஆஸ்திரேலியாவில், எல்லா நாடுகளையும் நமக்கு பிரான்ச் இருக்குது. எல்லாரும் நீங்களே அந்த அந்த கிளைகளுடைய உறுப்பினர்களாக, தலைவர்களாக நீங்களே இருக்கிறீங்க. நீங்களும் இணைந்திருங்க. நம்ம எல்லோரும் இணைந்திருப்போம். அப்பாவோடு இணைந்திருப்போம். அப்பா நம்மோடு இருப்பார், என்றென்றைக்கும் இருப்பார், இருக்கிறார். ஆகினாலே நாம் வெற்றிகரமாக வாழ்ந்து வருகிறோம். அமைதியாகவும் ஆனந்தமாகவும் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி வருகிறோம். உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய உங்களுடைய சாய்ராம்ஜி என்றென்றைக்கும் உங்களோடு இணைந்திருப்பேன். நம்மோடு அப்பா இணைந்திருப்பார். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். வாருங்கள், ஸ்ரீராம நவமி அன்று கூடுங்கள், ஒன்றாக இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை சந்திப்போம் அடுத்த பதிவிலே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. பாபா தரிசனம், பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம், விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வழியெல்லாம் மறப்பார். ஜெய் சாய்ராம்.